ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டு. கொஷின் பாருங்க, என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வரும் நேரிய சமன்பாட்டு தொகுப்பை நேர்மாறு அணி காணல் முறையை பயன்படுத்தி தீர்க்கன்னு சொல்லலாம். கொஷின் பாருங்கள், அஞ்சு எக்ஸ் கூட்டல் ரெண்டு ஒய் is equal to மூணு, மூணு எக்ஸ் கூட்டல் ரெண்டு ஒய் is equal to அஞ்சு. இதை நேர்மாறு அணி காணல் முறை நம்ம பயன்படுத்தி தீர்க்கணும். அப்போது இது பார்த்திங்கன்னா நம்ம ஏஎக்ஸ் பின்னு வரும். அப்போது தொகுப்பின் தொகுப்பின் அணி வடிவம் பார்த்திங்கன்னா A X is equal to B. இந்த ஏ இந்த சைட் போச்சுன்னா ஏ இன்வெர்ஸாக மாறும். எக்ஸோட மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இது ஏ பார்த்திங்கன்னா இதில் அஞ்சு ரெண்டு மூணு ரெண்டுன்னு நம்ம எடுத்துக்கணும். எக்ஸு பார்த்திங்கன்னா எக்ஸ் ஒய் ரெண்டு கொடுத்துருக்காங்க, எக்ஸ் ஒய். பி பார்த்திங்கன்னா இது மூணு, இது அஞ்சுன்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போது நம்ம என்ன சொன்னோம்? ஏ is equal to அஞ்சு ரெண்டு மூணு ரெண்டுன்னு ஏன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் எக்ஸ் என்னது? X Y. அதுக்கப்புறம் பி என்னது? மூணு அஞ்சு. அப்போது இது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா X is equal to A inverse பெருக்கல் பின்னு வரும். அப்போது ஏ இன்வர்ஸ்னால் நம்ம ஏ இன்வர்ஸ் டிட்டர்மெண்ட் ஏ கண்டுபிடிச்சாங்க ஏ இன்வர்ஸை காண முடியும். அப்போது ஏக்கு நம்ம டிட்டர்மெண்ட் ஏ கண்டுபிடிக்கலாம். டிட்டர்மெண்ட் ஏனா ஐ ரெண்டு பத்து, அப்போ அஞ்சு பெருக்கல் ரெண்டு கழித்தல் ரெண்டு பெருக்கல் மூணு. அப்போது ஐ ரெண்டு பத்து, ரெண்டு மூணு ஆறு, அப்போ கழித்தல், அப்போ என்ன வருது? நாலு. அப்போ இது என்னது? Not is equal to பூஜ்ஜியம். அதனால நேர்மாறு காண முடியும். அப்போது எனவே ஏ இன்வர்ஸ் காண இயலும். அப்போது ஏ இன்வர்ஸ்க்கு ஃபார்முலா என்ன? A inverse is equal to one by determinant A adjoint A. அப்புறம் அட்ஜாயிண்ட் ஏ பாருங்கள், adjoint A is equal to இது இது மாற்றினோம், இதோட குறிகள் மாற்றணும். அப்போ மாற்றினீங்கன்னா ரெண்டு கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு அஞ்சுன்னு வரும். அப்போ இந்த ஃபார்முலாலே நம்ம இது ப அப்ளை பண்ணோமா? அப்போ A inverse is equal to ஒன்று பை நாலு, டிட்டர்மெண்ட் ஏ என்னது? நாலு தானே. அதுக்கப்புறம் அட்ஜாயிண்ட் ஏ என்னது? ரெண்டு கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு அஞ்சு. அப்போ ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இதுக்கு ஃபார்முலா என்ன? எக்ஸ் கண்டுபிடிங்க. X is equal to A inverse பெருக்கல் பி என்ற சூத்திரத்தை பயன்படுத்தி பயன்படுத்தி அப்போ எக்ஸ் என்னது உங்களுக்கு? எக்ஸு ஒய். இங்கே எக்ஸாக தானே எடுத்திருக்கோம். அப்போது X Y is equal to A inverse என்ன கண்டுபிடிச்சோம்? ஒன்று பை நாலு ரெண்டு கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு அஞ்சு. பி என்னது? மூணு அஞ்சு. அப்போது மூணு அஞ்சு.
அப்போ இது ஒன்று பை நாலு அப்படியே இருக்கட்டும். இதை நீங்கள் பெருக்குனீங்கன்னா ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு அஞ்சு பத்து, அப்போ கழித்தல் பத்துன்னு வரும். அப்போ மூணு மூணு ஒம்பது, இங்கே கழித்தல் கழித்தல் ஒம்பது, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு கூட்டல் இருபத்தஞ்சுன்னு வரும். அப்போ ஒன்று பை நாலு, பத்தில் ஆறு போச்சுன்னா நாலு, அப்போ கழித்தல் நாலு, இருபத்தஞ்சில் ஒம்பது போச்சுன்னா பதினாறு, அப்போ பெரிய நம்பர் கூடி பதினாறு. அப்போது நாலு இங்கே வகுத்தலில் இருக்குதுன்னா அந்த சைடு நீங்கள் நாலால் வகுத்திடணும். அப்போ நாலால் வகுத்தீங்கன்னா கழித்தல் நாலு பை நாலு, பதினாறு பை நாலு. அப்போது ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, நாலு நாள் பதினாறு. அப்போ இங்கே கழித்தல்னா கழித்தல் ஒன்று, இங்கே நாலுன்னு வரும். அப்போது எக்ஸ் ஒய் பார்த்தீங்கன்னா கழித்தல் ஒன்று நாலுன்னு வரும். அப்போது எனவே தீர்வானது எக்ஸ் is equal to கழித்தல் ஒன்று, ஒய் is equal to நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டு உங்களுக்கு முடிஞ்சு.